ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத விடதனிலே போக வேண்டாம். போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். வாதாடும் குரலுடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளே வாழ்த்தாய் நெஞ்சே. கையெத்து கும்பிடுங்க. ஆ அடுத்தது நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நிலையெல்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் எல்லாரோடு இணங்க வேண்டாம். அஞ்சாமற் நார வழியே போக வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மஞ்சாடும் குரலுடைய வள்ளிப்பங்கன் மயிலேறும் பெருமாளே வாழ்த்தாய் நெஞ்சே. அந்த மாதிரி வருஷம் கையெத்து கும்பிடுங்க. வாழ்த்தாய் நெஞ்சே. ஆ மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மாற்றானை ஒரு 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 பூவா போடுங்க, எல்லாத்துக்கும் வேணும். மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். தனம் தேடி உண்ணாமற் புதைக்க வேண்டாம். தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். சினந்தேடி அலையார் அலை உணர்ந்து தேட வேண்டாம். சிந்தனை தருளும் வாசல் வழி சேர வேண்டாம். மனம் தேடும் குடனுடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளே வாழ்த்தாய் நெஞ்சே.